நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
அண்ணாமலையனே சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூரரசே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம். ஈன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கொய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கொழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
உண்ணாமலையனே சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம். ஊழி எழனாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஏகம்பமேவாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஒற்றியுருளாய் சிவாய நம ஓம். ஒன் பொருளனே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் போம் அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம் அஉபாயம் அறிவோம். உள்ளமது அறிவோம் உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம் ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம் ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். திருச்சிற்றம்பலம்.